அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மதிப்பிற்குரியோர்களே, நடுவர் குழுவினரே, இந்த குறள் போட்டியை இங்கு நடத்தும் பெருந்தகையோரே, ஐயன் திருவள்ளுவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி வணங்கிக் கொண்டு இங்கு என்னுடைய உரையை ஆரம்பிக்க இருக்கிறேன். ஆள்வினை உடைமை என்ற அறுபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் ஏழாவது பாடல், மடியுளால் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளால் தாமரை நாள். நூற்றி முப்பத்தி மூன்றாவது அதிகாரங்களில் இந்த அறுபத்தி இரண்டாவது ஆள்வினை உடைமை என்ற தலைப்பின் கீழ் வரும் பத்து பாடல்களும் சோம்பலினால் வரும் தீமைகளையும் சுறுசுறுப்பினால் வரும் நன்மைகளையும் குறிப்பிடுகிறது. இந்த செயல் செய்வதற்கரியது, எப் என்னால் இதை செய்ய முடியாது, எப்படி முடியும் என பல பலவும் சிந்தித்து சிறிதளவு கூட முயற்சியை செய்யாமல் சோம்பல் கொண்டு திரியும் சோம்பேறிகளிடமும், உடலை வருத்தி உழைக்காதவனிடமும் மூத்தவளாக மூதேவி வந்து குடியிருப்பாள். இங்கு சோம்பல் மடி சோம்பலை மடி என்று குறிப்பிடுகிறார் வள்ளுவனார். அதனால்தான் பெரியோர்கள் சோம்பி இருப்பவனுக்கு வறுமைதான் வரும் என கூறியுள்ளார்கள். இங்கு மூதேவியை மூத்தவளாக குறிப்பிட்டுள்ளார். அவள் மூத்தவளானால் இளையவள் யார் என பார்த்தால் செந்தாமரை மலரில் மலராகிய தாமரை இதழில் அமர்ந்திருக்கும் லெக்குமி ஆவாள். விடாமுயற்சி செய்து சோம்பலின்றி கர்மமே கண்ணாகி தன் நல் இயல்பால் தன் மனம் கோணாமல் இடையறாது உழைப்பவனிடம், சோர்வின்றி மனம் தளராமல் உழைக்கும் மேன்மகனிடம், அதாவது அவனை இவனை மடியிலான் என வள்ளுவ பெருந்தகை குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட சுறுசுறுப்பான உழைப்பாளிடம் இளையவளான லட்சுமி தேவி வந்து தங்குவாள். சுருக்கமாக இதன் பொருள் பார்த்தோமானால், சோம்பேறியிடம் மூதேவி என்கிற வறுமை வந்து சேரும். ஆனால் நல்ல சுறுசுறுப்பாய் உழைப்பவனிடம் லட்சுமியாகிய செல்வம் வந்து சேரும். இதனால் இன்பம் வரும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். கன்னியாகுமரி மாவட்ட வழக்கு மொழியில் சோம்பலா இருக்கிறதே என கூறுவதை மடியா இருக்குது என கூறுவது இயல்பு. இக்குறளில் மடியுளான் மடியிலான் என இரு முறை இவ்வார்த்தையை குறிப்பிட்டு நம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார்.
சோம்பலினால் கல்வி கெடும், செல்வம் கெடும், சத் சுத்தம் கெடும், ஆரோக்கியம் கெடும், நன்மை கெடும், புத்தி கெடும், உணவு கெடும், வாழ்க்கையே கெடும். எனவேதான் ஒரே வார்த்தையில் மூதேவி வந்தணைவாள் என்ற கூறிவிட்டே சென்றுள்ளார். அதே நேரம் சுறுசுறுப்பாய் இருப்பவன் வாழ்வில் அனைத்து நலன்களும் பெற்று உடல் உறுதி பெற்று வளம் பெற்று மனமகிழ்வு பெற்று இத்தனையும் இருப்பதால் செல்வமும் பெறுவான் என்பதனையே செந்தாமரை மலரில் வீற்றிருக்கும் லெக்குமி தேவி உடனிருப்பாள் என குறிப்பிட்டுள்ளார். இந்த குறள் கூறும் படியினை யாதென்றால் சோம்பலால் இருப்பவனது வாழ்வே கெட்டுப்போகும். இதையே கண்ணதாசன் அவர்கள் தனது ஒரு பாடல் பல் பாடலில் பள்ளியிலேயே தூங்குபவன் கல்வி இழப்பான், கடையிலேயே தூங்குபவன் பொருளை இழப்பான் என கூறியுள்ளார். ஆகவே சோம்பலினால் தூங்க தூக்கம் வரும், தூக்கத்தினால் வாழ்வே கெடும். எனவே ஆணாயினும் பெண்ணாயினும் சுறுசுறுப்பு என்பது மிக தேவை. சுறுசுறுப்பினால் முகம் மலரா முகம் பிரகாசமடையும். இதையே லெக்குமியின் கருணை என கூறியுள்ளார் வள்ளுவ பெருந்தகை. இதே அதிகாரம்தான் முயற்சி திருவினை ஆக்கும் என கூறுகிறது. முயற்சி செய்வது செல்வத்தினை பெருக செய்யும். ஆனால் சோம்பேறியின் செயலின்மையின் அவன் குடும்பமே கெடும். நற்குடி பிறப்பானாயினும் மடியுடையாள் இருப்பின் நற்குடி பெயரே கெடும் கெட்டுவிடும். சுறுசுறுப்பானவனுக்கோ அவனது வாழ்வில் திருமாலின் ஓரடியால் அள அளக்கப்பெற்ற இப்பூலோகம் முழுவதும் ஆளும் தகுதி பெற்றவனாவான். எனவே சோம்பலை விடுத்து சுறுசுறுப்பாய் நாமும் மண்ணாளும் தகுதி பெறுவோம். இவ்வெளியோரின் உரையை கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.